ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சின்ன பையனுக்கு மேரேஜ் முடிஞ்சிருச்சு. மேரேஜ் முடிஞ்சு ஒரு 20 நாள் ஆகுது. பார்த்துட்ருப்பீங்க, மேரேஜ் வீடியோ தான் வந்துகிட்ருக்கும் லைனாக. ட்ரெஸ் எடுக்க போனது, பர்ச்சேஸ் பண்ணது, மதுரைக்கு போனது, கல்யாணம் பண்ணது, நிச்சயம் எல்லாமே வந்திருக்கும், பார்த்துருப்பீங்க. ஓகேவா? பார்த்த வரைக்கும் பார்த்துருப்பீங்க. பார்க்காத வீடியோ இன்னும் என்ன இருக்குது, நிறையா வீடியோ இருக்குது. மதுரை வீடியோ முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து சென்னை வந்துட்டு ரிசப்ஷன், மறு வீடு போயிட்டு வந்தது எல்லாம் இருக்குது. அடுத்தடுத்து வருது, கண்டிப்பாக பாருங்கள். பார்த்த வரைக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். பெரிய பாப்பாவை தான் நீங்கள் வீடியோவில் பார்த்ததில்ல. நல்லா பெரிய பாப்பா எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது, வாய்ஸ் மட்டும் தான் கேட்டிருப்பீங்க. சின்ன பாப்பா, சின்ன மருமக எப்படி இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகேவா? ரெண்டு பையனுக்கு நல்லபடியாக மேரேஜை முடிச்சாச்சு. வீடியோவும் உங்களுக்கு போட்டு காமிச்சாச்சு. என்ன நான் வீடியோ எடுக்க சொல்லி கொடுத்த கேமராமேன் வந்து எல்லா வீடியோ ஷார்ட்ஸ்லேயே எடுத்துட்டாரு. பெரிய வீடியோவில் ஒன்று கூட எடுக்காம விட்டுட்டாரு. அதனால் பெரிய வீடியோவில் என்னால் போடவே முடியல வீடியோ. அதெல்லாம் எல்லாமே ஷார்ட்ஸ்லேயே போட்டு முடிச்சாச்சு. கேமராமேன் வந்து நான் சொல்லாம விட்டேன் கேமராமேன்ட்ட பெருசாக எடுக்கணும், பெரிய வீடியோவில் போடணுன்ட்டு. அதெல்லாம் அவங்க ஷார்ட்ஸ்லேயே எடுத்து கொடுத்துட்டாங்க. அதனால் சரி அந்த வரைக்கும் சரின்னு போட்டு விட்டாச்சு. சரி, அடுத்தடுத்து நாங்கள் வீட்டில் சமைக்கிறது, பாப்பாவோட வெளில போகிறது வர்றது அதெல்லாம் போடுவோம். பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சரியா? ஆனால் இந்த 10 நாளாக இப்போ கல்யாண வீடியோ தான் போட்டுட்ருக்கேன். யாருமே வந்து பொண்ணு எப்படி இருக்குன்னு கமெண்ட்லேயும் சொல்லல, ஒரு ஃபோன் பண்ணி சொல்லலை. எல்லாருமே நான் சொந்தக்காரன்னு சொல்கிறேன், பார்த்துக்கிட்டு இருக்க வியூவர்ஸு சப்ஸ்கிரைபர் எல்லோரும் தான் சொல்கிறேன். யாருமே வந்து என்னன்னு ஒருத்தோட கமெண்டில் சொல்லவே இல்லை. சூப்பரு, நல்லாயிருக்கு, நல்லா இல்லை, எதுவுமே சொல்லலை. சரி, ஓகே, நம்ம சேனல் ஆரம்பித்து வீடியோ போடணும் முடிவு பண்ணுறாங்க, நம்ம பாட்டு போட்டுக்கிட்டே இருப்போம். சரியா? பதில் வந்து எதிர்பார்க்க முடியாதுல்ல. நம்ம சந்தோஷத்துக்காக நம்ம போடுறோம், பார்க்குறவங்க சந்தோஷப்படுறாங்களான்னு நமக்கு தெரியாதுல்ல, அதனால் பதில் போடல. ஓகே, அடுத்து வந்து மதுரையில் கல்யாணத்தை முடிச்சுட்டு சென்னைக்கு வந்து சென்னையில் ரிசப்ஷன் வீடியோ வருது. நாளைக்கு வருதா நாளான்னைக்கு வருதான்னு தெரியல, பாருங்கள். அப்புறம் மறு வீட்டுக்கு போயிட்டு வந்தது வருது, பாருங்கள். வீடியோலாம் தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற மாதிரியே தெரில. 1 லட்சம் சப்ஸ்கிரைபரை தாண்டி வேகமாக ஃபாஸ்ட்டாக போய் 1,08,000 பேர் வந்திருக்காங்க. ஆனால் வீடியோ 1000 கூட ஓட மாட்டேங்குது, 100 தாண்ட மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரில. எந்த மாதிரி தான் வீடியோ போடுறதுன்னு தெரில. நான் சரி கல்யாண வீடெலாம் போட்டால் வியூவர்ஸ் பிச்சுக்கும் அப்படின்னு நினச்சி போட்டேன். வரல சுபாவோட வாய்ஸ்க்காக ஓடலையா, சுபாவோட மேக்கப்புக்காக ஓடலையான்னு தெரில. கல்யாண மேக்கப்பை பார்த்துருப்பேன். நார்மலாக வந்து நான் வீட்டில் எப்படி மேக்கப் போட்டிருப்பேன், வெளில எப்படி போவேனோ அந்த மேக்கப்பு தான் கல்யாணம் வரைக்கும், நிச்சயதார்த்தம் கல்யாணம் வரைக்கும் போட்ட மேக்கப்பு. ரிசப்ஷன் மேக்கப்பை பார்த்து பயந்துருவாதீங்க, பயப்படுற அளவுக்கு இல்லை. பார்லர்லேருந்து பாப்பாவுக்கு மேக்கப் போட்டுருந்தாங்கன்னா கல்யாண பொண்ணுக்கு அவங்க தான் எனக்கும் எங்கள் பெரிய பாப்பாவுக்கும் 3 பேர்த்துக்குமே அவங்க தான் மேக்கப் போட்டாங்க. சூப்பராக போட்டு போயிருந்தாங்க. நல்லா போடுறோம், நல்லா மேக்கப் நம்ம எப்படி சொன்னோமோ அப்படி போட்டிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு வச்சுக்கோங்களேன். அவங்க போடுறது சுபாவை அழகாக காட்டியிருந்தாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். வீடியோலாம் பார்த்துட்டு நீங்கள் சுபாவை எப்படி காட்டியிருந்தாங்க அப்படின்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகேவா? அப்புறம் கொஞ்சம் காண்டாக இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ரிசப்ஷனுக்கு வந்தவங்களாம் என் மேக்கப்லாம் பார்த்துட்டு. பெரிய பையனுக்கும் பார்லர்லேருந்து வந்தவங்க தான் மேக்கப் போட்டாங்க. சின்ன பையனுக்கும் பார்லர்லேருந்து வந்தவங்க தான் எனக்கு மேக்கப் போட்டாங்க. பசங்க ஆசைப்படுறாங்க, போட்டுக்க வேண்டியது என்னங்க. என்ன பசங்க ஆசைப்பட்டாங்கன்னு நம்ம பசங்க மருமகள்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் போட்டுக்கணுமா, உங்களுக்கு என்ன வயசான மாதிரியா தெரியுது, நீங்கள் என்ன வயசானவங்களா அப்படின்னு சத்தம் போடுறாங்க. என்னை புடவையே எங்கே போனாலும் புடவை கட்டக்கூடாது, புடவை கட்டக்கூடாது, சுடிதார் தான் போடணும், சுடிதார் போடணும் டார்ச்சர் பண்ணுதுங்க. இப்போ ஒரு ஆள் டார்ச்சரே தாங்க இப்போ இன்னொரு ஆள் வேறு வந்திருக்கு. ரெண்டு பாப்பாவும் சேர்ந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டாங்க, என்னை சுடிதார் தான் போடணும்னு. எங்கள் அப்பா கிட்ட தைச்சி வச்சிருக்க ஜாக்கெட் எவ்வளோ ஜாக்கெட் தைச்சி வச்சிருக்கேன், எவ்வளோ புடவைகள். இப்போ புடவைகளே நான் அதிகமாக கட்ட முடியாமல் போயிடுச்சுங்க. வெறும் சுடிதார் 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 அப்பப்பப்பா புடவை கட்டுறதே மறந்துடும் போல இருக்கு நம்மளுக்கு. அந்த அளவுக்கு இப்போ ஆகிப்போச்சு. புடவை கட்டுறது அபூர்வம், விசேஷத்துக்கு கட்டுற மாதிரி நான் ஆக்கிடுச்சுங்க பிள்ளைங்க. சத்தம் போடுறாங்க, எங்கே பார்த்தாலும் நம்ம புடவை புடவை தூக்கிட்டு தர்றீங்கன்னா கோயிலுக்கெல்லாம் போனால் புடவை தாப்பா கட்டிட்டு போகணும் அப்படின்னா எந்த காலத்துலமா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பெரிய மருமக எப்படி என்னை சத்தம் போட்டு அதை செய்யக்கூடாது செய்யக்கூடாது போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்களோ அதே மாதிரியே வந்திருக்காங்க சின்ன பாப்பாவும். இப்போ ஒரு 10-20 நாளாவது கல்யாணம் ஆகி பழகி பார்த்தாச்சு. நல்ல பொண்ணாக இருக்காங்க, தங்கமான பொண்ணாக இருக்காங்க. ரெண்டு பாப்பா ஒரே ரேஞ்சில் தான் நான் வச்சுருக்கேன் என்னையை பொறுத்த வரைக்கும். அது பெரிய பாப்பா, இது சின்ன பாப்பா, அவ்வளோதானே ஒழிய ஒரு ரெண்டுமே மக தான், ஈக்குவல் தான் எனக்கு. அந்த அளவுக்கு தான் நடத்திக்கிட்டு வந்துட்டுருக்கேன். அவங்க என்னை வந்து அம்மாவை தான் வச்சுருக்காங்க ரெண்டு பேருமே. சரியா? அதுவே சந்தோஷம். ஏற்கனவே சொல்லியாச்சு, ஏற்கனவே ரெண்டு பையன் இருக்காங்க. இப்போ ரெண்டு மருமக, ஒரு குட்டி பாப்பா லட்டுவோட 3, மொத்தம் 5 பேருக்கு தாயாயிட்டேன். அவங்கள பார்த்துக்கிறதுக்கு தயாராகிட்டேன்னு சொல்லியாச்சு. ஓகேவா? தொடர்ந்து வீடியோலாம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? கமெண்டே போட மாட்டேறீங்களே யாருமே. நல்லாயிருக்கு நல்லா இல்லைன்னு சொன்னால் தானே நம்மளுக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டுனா தானேப்பா நம்ம வீடியோவே போட முடியும். அப்படியே பார்த்துட்டு சில பேர் கையை அமுக்குறாங்க, சில அந்த கையை கூட அமுக்க மாட்டுறாங்கம்மா, அவ்வாடு பார்த்துட்டு போயிடுறாங்க. இந்த பிள்ளைக்கு வேறு வேலை இல்லை அப்படிங்கிற மாதிரி போயிடுறாங்க. இப்போ இந்த வீடியோவில் எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, மதுரை வீடியோ முடிஞ்சிருச்சு, சென்னை வீடியோ வருது, ரிசப்ஷன் வருது, மறு வீடு வருது, பாருங்கள். அப்புறம் வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரில. தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இன்னும் இந்த கல்யாண டயர்டு போகலைங்க. 20 நாள் ஆனாலும் முகத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் டயர்டு இருக்குது. அதனால் வீடியோவில் இதுதான் சரியாக மூஞ்ச கட்டுறதில்ல, ஜாமானை மட்டும் காமிச்சிட்டு கையை கட்டிக்கிட்டு இருக்கிறத தவிர இன்னும் அந்த டயர்டு போகவே இல்லை. உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்குது. ஒரு மாதம் ஆகும்னு சொல்கிறாங்க எல்லோரும் டயர்டெலாம் போகிறதுக்கு. என்னென்னு தெரில, பார்ப்போம். ஓகேவா? அப்புறம் ஓகே, வீடியோ தொடர்ந்து வருது பாருங்கள். அப்பா அம்மா ஊருக்கு போயிட்டாங்க. அடுத்தடுத்து ஏதாவது விசேஷம், அந்த தாலி பெருக்கி போடுறது அந்த மாதிரி விசேஷம் வரும்ல, அந்த மாதிரி இதுக்கு கலையரசியும் அப்பாவும் மறுபடியும் வருவாங்க. டக்குன்னு அவங்களும் ஊருக்கு போயிட்டாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ இந்த 3 பாப்பாக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கிறனால கொஞ்சம் தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், கவலை தெரியாமல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இல்லாட்டி ரொம்ப கவலைப்பட்டிருப்பேன் அம்மா அப்பா ஊருக்கு போகிறத நினச்சி. ஏன்னா ஒரு 15-20 நாள் இங்கே இருந்துட்டாங்களா, அதனால் எனக்கு நல்லா இருந்துச்சு. இப்போ ஒரு மாதிரியாக இருந்தது, இவங்கெல்லாம் இருக்கறனால கொஞ்சம் இருக்கேன். ஆனால் என் அம்மா அப்பா போய் அங்கே தனியாக தான் இருப்பாங்க. பாவம்ல, நம்மளாதான் எல்லாரும் கூட பேசிகிட்டு இருக்கோம், அவங்க தனியாக தான் இருப்பாங்க. சரி, அடுத்தடுத்த விசேஷத்துக்கு கலையரசி கூப்பிட்டுக்கலாம். ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதோ சொல்ல நினச்சேன், அது பேசணுங்கிறப்ப வரல. ஓகே, பாய்.